ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டிற்கு நான்கு லட்சம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் தேவை என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மன் நாட்டினுள் பயிற்றப்பட்ட தொழிலாளர் வந்து வேலை தேடுவதற்கு ஏற்ற வகையில் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து புதிய சட்டமானது நடைமுறைக்கு வருகின்றது. அதாவது ஆங்கிலத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு என்று சொல்லப்படுகின்ற சான்சன் கார்ட்டவானது நடைமுறைக்கு வர உள்ள நிலையில் ஏற்கனவே கடந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இப்போ புதிய ஃபக்ராஃப் அயன்பெட்டர் கெசட்ஸ் சொல்லப்படுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் குடியேறுகின்ற சட்டமானது அமுலுக்கு வந்திருந்தது. இதே வேளையில் இந்த புதிய சட்டம் அமுலுக்கு வந்ததன் பிரகாரம் கடந்த மார்ச் ஏப்ரல் மாதங்களில் மட்டும் ஜெர்மன் நாட்டுக்கு முப்பதனாயிரம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்து சேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டுக்கு தற்பொழுது நான்கு லட்சம் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய உடனடி தேவை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் புதிய சான்சன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வேலை தேடுவதற்காக ஜெர்மன் நாட்டுக்கு வந்து வேலை தேடுகின்ற சட்டம் அமுலுக்கு வரும் பொழுது இவ்வையாக பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய தேவைகளை இவர்கள் நிவர்த்தி செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜெர்மனியில் மொத்தமாக இருபதனாயிரத்தி ஐநூறு பேர் மட்டுமே பயிற்றப்பட்ட தொழிலாளராக ஜெர்மனிக்கு வந்ததாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எழுபதனாயிரம் பேர் இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் கூடுதலாக வருகின்ற நாடுகளில் ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சானது இவர்களுக்கு பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு துரிதகதியில் விசாக்களை வழங்குவதற்கு பணியாளர்களுடைய தொகையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நாம் எமது யூடியூப் காணொலியில் புதிய சான்சன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு பற்றிய விளக்கங்களை வெகு விரைவில் உங்களுக்காக தர இருக்கின்றோம்.
கணனிகள் மீதான தாக்குதல்களை மேற்கொள்பவர்கள் தொடர்பாக போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ஜெர்மனியின் போலீசார் சைபர் அட்டாக் என்று சொல்லப்படுகின்ற கணனி இணையதள தாக்குதலாளிகளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை நேற்று முடக்கி நேற்று முடக்கி விட்டிருந்தார்கள். இந்த நடவடிக்கைகளின் பிரகாரம் பதினான்கு நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் பத்து பேருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கணனிகளில் சில வைரசுகளை அவர்கள் உட்புகுத்தி இவ்வாறு கணனிகளை செயலிழக்க செய்வதாகவும், குறிப்பாக ஐசிஇ DID system PC மற்றும் பியூஎம் பிஎல்இ பிஇஇ என்று சொல்லப்படுகின்ற தீங்கு விளைவிக்கின்ற வைரசுகளை இவர்கள் உட்ப உட்சேர்த்து இவ்வகையான தாக்குதல்களை மேற்கொண்டதாகவும், இதே வேளையில் இவ்வாறு தாக்குதலை மேற்கொண்டவர்கள் சில நிறுவனங்களிடமிருந்து பண பணத்தை மிரட்டி பெற்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவ்வாறு சுற்றி வளைப்பொன்றை மேற்கொண்டதாகவும், இந்த சுற்றி வளைப்பின் பிரகாரம் சில நபர்களிடமிருந்து மொத்தமாக அறுபத்தொன்பது மில்லியன் யூரோக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கிரிப்போ வேருங்கன்னு சொல்லப்படுகின்ற பணத்தில் எழுபது மில்லியன் யூரோக்கள் முடக்கிவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Germany நாட்டில் அகதி விண்ணப்பம் பரிசீலிக்கப்படுவது தொடர்பான விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
ஜெர்மன் நாட்டிற்குள் வருகின்ற அகதிகள் அவருடைய அகதி விண்ணப்பமானது மத்திய சமஷ்டி அலுவலகத்தினால் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றது. இதே வேளையில் இந்த அகதி விண்ணப்பமானது சமஷ்டி அகதிகள் அலுவலகத்தினால் நிராகரிக்கப்படும் பொழுது அகதிகள் நிர்வாக நீதிமன்றத்தில் இது சம்பந்தமாக மேன்முறையீடுகளை மேற்கொள்ள முடியும். நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் பல நிர்வாக நீதிமன்றங்களில் இவ்வகையான மேற்முறையீடுகள் நிலுவையில் உள்ள காரணத்தினால் இந்த மாநிலத்தில் உள்ள நீதி அமைச்சர் பெஞ்சமின் லிம்பக் அவர்கள் சில நாடுகளிலிருந்து வருகின்ற அகதிகளுடைய அகதி விண்ணப்ப விசாரணைகளை குறிப்பிடப்பட்ட நிர்வாக நீதிமன்றங்களில் விசாரிக்க தான் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வருகின்ற அகதிகளுடைய அகதி விண்ணப்பத்தை இந்நிர்வாக நீதிமன்றம் ஆகனில் வைத்து விசாரிப்பதற்கும், இதே வேளையில் மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து வருகின்ற அகதிகளுடைய அகதி விண்ணப்பங்களை ஆன்ஸ்பர்க் நகர நிர்வாக நீதிமன்றத்தில் வைத்து விசாரணைக்கு மேற்கொள்வதற்கு ஏற்ற வகையில் தான் சில அணுகுமுறைகளை மேற்கொள்ள உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் மற்ற நாட்டு அகதிகளுடைய அகதி விண்ணப்ப விசாரணையானது ஏற்கனவே அமுலில் உள்ளது போல் மற்ற நிர்வாக நீதிமன்றங்களில் நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார்.
சுற்றுப்புறச் சூழல் ஆர்வலர்கள் உணவு தவிர்ப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.
சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கரிசனையை காட்ட வேண்டும் என்று இரண்டு ஜெர்மானிகள் ஜெர்மானியர்கள் தற்பொழுது உண்ணாவிரத போரா உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு உண்ணாவிரத போராளிகளுடைய உடல்நிலையானது மிகவும் மோசமான நிலையை எட்டியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக முப்பத்தி நான்கு வயதுடைய அட்ரியான் லக் என்பவர் பேர்லினில் இருபத்தி மூன்று நாட்களாக இவ்வாறு உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருவதாகவும் இவர் தனியே பழம் மற்றும் மரக்கறி வகைகளையே உண்டு உண் உட்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் நாற்பத்தி நான்கு வயதுடைய வோல்ஃப்காங் மெட்ஸ்லர் என்பவர் மேலும் உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு வருவதாகவும் இவர் நீர் ஆகார ஆகாரங்களை மட்டுமே அருந்தி வருவதாகவும் இதனால் இதன் காரணத்தினால் நாற்பத்தி நான்கு வயதுடைய வோல்ஃப்காங் மெட்ஸ்லர் என்பவருடைய உடல்நிலை மிகவும் அபாயகரமான நிலையை எட்டியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் இவர்களுடைய உண்ணாவிரதத்தை கைவிடுமாறு வேண்டியுள்ளதாகவும் செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஜேர்மனியில் P-Konto கணக்கு தொடர்பாக அந்த கணக்கிலே எவ்வாறு பணத்தை கையாளுவது என்பது தொடர்பான விவரங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கின்றன. அந்த விவரங்களை இப்பொழுது உங்களுக்காக.
ஜெர்மனியில் P-Konto என்று சொல்லப்படுகின்ற ஒரு வங்கி கணக்கானது நடைமுறையில் இருக்கின்றது. அதாவது கடன் கொடுத்த ஒருவர் கடனாளியிடமிருந்து அவரது வங்கி கணக்கிலிருந்து பணத்தை பெறுவதற்கு ஏதுவான வகையில் இவ்வகையான நடைமுறைகள் அமுலில் இருக்கின்றன. அதாவது கடனை பெற்றுக் கொண்டவர் தனது சீவியத்துக்கு போதுமான அளவு வருமானத்தை கொண்ட கொண்டிராத விடத்தில் கடன் கொடுத்தவர் கடனாளியிடமிருந்து பணத்தை ப பறிக்காமல் விடுவதற்காக இவ்வகையான P-Konto என்று சொல்லப்படுகின்ற வங்கி கணக்கு நடைமுறையில் இருக்கின்றது. இதே வேளையில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து இந்த P-Konto என்று சொல்லப்படுகின்ற இந்த விசேட வங்கி கணக்கில் கடன் வாங்கியவர் தனது பணத்தை உடைய தொகையை உயர்த்தி கொள்ளக்கூடியதாக புதிய சட்டமானது நடைமுறைக்கு வருகின்றது. அதாவது தனி நபர் ஒருவர் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யூரோக்கள் தொண்ணூற்றி ஒன்பது சென்ட்டுகள் வங்கி கணக்கில் வைத்திருக்க முடியும் என்றும், இதே வேளையில் ஒரு இரண்டு நபர்கள் உள்ள குடும்பத்தில் இரண்டாயிரத்தி அறுபது யூரோ எண்பத்தி ஒன்பது சென்ட்டுகள் வைத்திருக்க முடியும் என்றும், மூன் இதே வேளையில் மூன்று பேர் உள்ள குடும்பத்தில் ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று யூரோக்களாகவும், நான்கு பேர் உள்ளவர்கள் இருநூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு யூரோக்களும், நான்கு பேர் உள்ள ஐந்து பேர் உள்ளவர்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது யூரோக்களும், அம் ஆறு பேர் உள்ளவர்கள் மூவாயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டு யூரோக்களும் வங்கி கணக்கில் வைத்திருக்க முடியும் என்று புதிய சட்டமானது கூறுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது எவ்வாறாக இருந்தாலும் இந்த புதிய நடைமுறையானது ரெண்ட ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து வருவதாக இந்த அட்டவணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
இந்திய பொதுத் தேர்தலுக்குரிய இரண்டாம் கட்ட வாக்களிப்பானது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெறவுள்ள நிலையில் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இன்றைய தினம் கன்னியாகுமரிக்கு வந்து கன்னியாகுமரியில் அமைந்திருக்கின்ற சுவாமி விவேகானந்த நிலவா நினைவிடத்தில் தியானம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் மோடியுடைய விஜயத்துக்கு தமிழ்நாட்டிலுடைய பல கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றன. அதாவது முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தேர்தல் பிரச்சாரங்கள் முற்றாக முடிவடைந்துள்ள நிலையில் இந்த மோடியுடைய நடவடிக்கையானது தேர்தல் விதிகளை வரம்புகளையும் மீற மீறியுள்ளதாக கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. மோடி அவர்கள் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வந்து பின்னர் திருவனந்தபுரத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலமாக தமிழ்நாட்டின் கன்னியாகுமரியை அடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் வரு இம்முறை நடைபெறுகின்ற பொது தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியானது மாபெரும் வெற்றியீட்டக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா நடைபெறாத என்ற விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. அதாவது ஒரு சாரார் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மேலும் இரண்டு ஆண்டுகள் பதவியில் இருக்க வேண்டும் என்றும், அவ்வாறு அவர் பதவியில் இருந்தால் இலங்கையில் பொருளாதாரமான பொருளாதாரமானது நிலையான ஒரு ஸ்திரமான நிலைமைக்கு கொண்டு செல்லப்படும் என்று கருத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். இதன் காரணத்தினால் ஜனாதிபதி அவர்களை இரண்டு வருடங்கள் தொடர்ந்தும் பதவியில் இருப்பதற்காக சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதே வேளையில் எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிரான கருத்தை தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக அனுரா குமாரதுங்கா அவர்கள் இவ்வகையான நடவடிக்கைக்கு எதிரான கருத்தை தெரிவித்ததுடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள மாட்டார் என்று தான் கருதுவதாகவும் கூறியிருக்கின்றார். இதே இதே வேளையில் இன்றைய தினம் இளம் சட்டத்தரணியுடன் சந்திப்பொன்றை மேற்கொண்ட மெய்வழி மூலமாக சந்திப்பை மேற்கொண்ட இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை பற்றி பிரஸ்தாபித்திருக்கின்றார். இவ்வாறு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை மூலம்தான் இலங்கையினுடைய முப்பது வருட போராட்டத்தை நிறைவுக்கு கொண்டு வர முடிந்ததாகவும் அவர் கூறிப்பட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் திகதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.